வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பழமையான மற்றும் ஒரு அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய, ஆனால் இப்போது புனரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்தை தான் போய் பார்க்க போகிறோம். இது வரலாற்றுலையும் புராணங்களையோடையும் மிக அதிகபட்சமான தொடர்பு கொண்ட ஒரு சிவாலயம். இந்த சிவாலயம் எங்கே இருக்குன்னா, திருச்சி மாவட்டம் முசிறியில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருஈங்கோய்மலை தான் இது. இந்த மலையோட பேரே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. இந்த மலை எங்கே இருக்குன்னா, முசிறியில் காவிரி ஆற்றங்கரையோரத்தில் மிக பசுமையாக தெரியக்கூடிய இந்த மலை தான் திருஈங்கோய்மலை. இந்த மலையில் இருக்கக்கூடிய இறைவனோட பேர் மரகதீஸ்வரர், அம்மனோட பேர் மரகதாம்பிகை. வாங்க அந்த சிவாலயத்தையும் அந்த மரகத மலையும் போய் பார்க்கலாம். இந்த மரகத மலை கொல்லிமலையிலிருந்து கிளம்பி வரக்கூடிய சர்ப நதியால் சூழப்பட்டும் அகண்ட காவேரியின் காவேரி ஓரத்திலேயும் இந்த மலை அமைஞ்சிருக்கு. இது ஒரு வளப்பமான தலைநகராகவும் இருந்திருக்கு. பழமையான நாகங்கள் சிலை வெளியில் இருக்கக்கூடிய மலை அடிவார ஆலமரத்தடியில் போட்டு வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அரசோட இந்த ஸ்தல புராணம், இந்த ஸ்தலத்திற்கான காரணங்கள் எழுதப்பட்ட போர்டை பார்த்துட்டு நம்ம கோயில் அடிவார மலையை போய் பார்க்கலாம். அடிவாரத்தில் சித்தர்களின் தலைவரான போகரோட சன்னதி இருக்குது. போகர் இங்கே வழிபாடு பண்ணி சிலையை நிர்மாணம் பண்ணியிருக்காரு. இந்த கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். வெளியில் இருக்கக்கூடிய நேர்த்திக்கடன் சூலத்தையும் பக்கத்தில் கொங்கு நாட்டிற்கே உரித்தான கல் தூணாலான கம்பம் பெருமாள், கம்பம் கருப்பு அவர்களோட சன்னதி இருக்குது. இங்கே இருக்க கம்பங்கருப்புக்கு பல்வேறு நேர்த்திக்கடனும் பல்வேறு வழிபாடுகளும் பண்ணுறாங்க. இந்த கோயிலை காவல் காக்கிற தெய்வமாகவும் கம்பம் பெருமாளை வணங்குறாங்க. கம்பம் கருப்பை வணங்கிட்டு நம்ம மலையேற தொடங்கலாம். இந்த மலை சுமார் ஒரு 900 அடி உயரமுள்ள 500 படிகளை கொண்ட ஒரு சிறிய மலை குன்று தான். இந்த சிறு மலை குன்றாக இருந்தாலும் 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசோட ஒரு பகுதிக்கு தலைநகராக இந்த நகர் விளங்கியிருக்கு. அப்போது இந்த மலையை சுற்றி இருந்த பகுதிகள் எல்லாம் மரகத நகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இதை முகலாய வரலாற்று ஆசிரியரான மஹத்பூர் தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வச்சிருக்காரு. இங்கேருந்து பார்க்குறப்போ போகரோட சன்னதி மிகவும் சிதலமடைஞ்சு போயிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இங்கேருந்து பார்க்குறப்போ அகண்ட காவிரி ஓரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்கிறது தெரியும். இங்கேருந்து தூரத்தில் தெரிகிறது ரத்னகிரீஸ்வரர் இருக்கக்கூடிய ஐவர் மலை. ஐவர் மலைக்கும் இந்த மலைக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இந்த மலை ஏறுறப்போ இடையில நிலைப்பாடுறதுக்கு ஒரு சிறு சிறு மரங்களும் இடையில கல் போன்ற அமைப்புகள் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மலையை புராண கதைகளின்படி பிரம்மாவும் அம்மனும் வணங்கி அருள் பெற்றிருக்காங்க. அம்மனுக்கு சரி நிகரான பாதியை கொடுத்ததுனால இந்த மலைக்கு சிவசக்தி மலை அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த மலை ஒரு தனி மலையாக இல்லாமல் இரண்டு சேர்ந்த மலையாக இருந்து அதை நமக்கு உணர்த்துது. இந்த மலைக்கு வந்த அகத்தியர் மரகதீஸ்வரரை பார்க்க முடியாத காரணத்தால் ஈ வடிவம் எடுத்து சிவனை போய் வணங்கியதால் திருஈங்கோய்மலை அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. மரகதீஸ்வரரை தரிசிக்க வந்த சுந்தரர் தன்னோட கோயில் நிர்மாண பணிக்காக பொன்னும் பொருளும் கேட்ட பொழுது அந்த பொன்னையும் பொருளையும் இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சமான புளிய மரத்தில் இருந்து பொன்னாலான புளியங்காய்களாக கொடுத்திருக்கிறாரு. இந்த தல புராணத்தில் இதன் மூலம் தெரிய வருது. இது ராஜகோபுரம். இப்பொழுது கட்டுமான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். சென்ற முறை நான் சென்றப்போ அவ்வளவும் சிதலமாய் போய் கிடந்தது. ராஜகோபுரத்தை விநாயகரோட சன்னதி வரும். விநாயகரோட சன்னதிக்கு பக்கத்திலேயே விஜயநகர பேரரசு காலத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டுக்களும் இருக்குது. இந்த கோயிலோட சுற்றுச்சுவர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் சோழ அரசர்களோட கல்வெட்டுக்களும் விஜயநகர பேரரசோட கல்வெட்டுகளும் காணப்படுது. இது நர்த்தன கணபதியோட சிலை. இதற்கு பக்கத்தில் விஜயநகர பேரரசோட கல்வெட்டுக்கள் இருக்குது. இது ஒரு கற்கோயில். இப்போது கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம வெளியில் தெரியக்கூடிய சில சன்னதிகளை மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே இருக்க ஸ்ரீ விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் அம்மனுக்கு உண்டான அனைத்து சன்னதிகளும் இருக்குது. பிரம்மா இங்கே வழிபட்டு தன்னோட சக்தியை மீட்டு கொண்டார். பிரம்மாவுக்கு தனி சிலையும் இருக்குது. விஷ்ணுவுக்கான தனி சன்னதியும் இங்கே இருக்குது. இந்த கோயிலில் தான் விஷ்ணு துர்க்கை மற்றும் சிவதுர்க்கை ரெண்டு துர்க்கையோடையும் சன்னதிகள் சிலையும் தனித்தனியாக இருக்குது. பிரம்மாவுக்கு தனியாக ஒரு சிலை அமைப்பும் வெளிப்பிரகாரத்தில் அமைச்சிருக்காங்க.
சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை ஒரே கோயிலில் இருக்கிறது இங்கே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இது அம்மனோட கோபுர அமைப்பு. அம்மனோட ராஜகோபுரம் கோயிலை சுற்றி வெளிப்பிரகாரத்தில் அம்மனோட சக்திகளான உமா மகேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி, வைஷ்ணவி, மனோன்மணி போன்ற பல தெய்வங்களோட சிற்பங்களும் இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு வாங்க நம்ம அம்மன் சன்னதிக்கு போகலாம். இங்கே இருக்க அம்மன் மரகதாம்பிகை. சிவன் தன்னோட பாதியாக அம்மனுக்கு கொடுத்ததா இங்கே இருக்கிற ஸ்தல வரலாறு சொல்லுது. அதற்கு ஏற்றாற்போல் தான் இந்த மலையோட அமைப்பும் இருக்குது. இதனாலேயே இந்த மலைக்கு சிவசக்தி மலை அப்படிங்கிற மற்றொரு பேரும் இருக்குது. இது மரகதாம்பிகை அம்மனோட சன்னதி. உள்பிரகாரத்தில் சுதைமண் கட்டிடங்கள் தான். இதான் மரகதாம்பிகை. மரகதாம்பிகை அப்படின்னா பச்சை நிறத்தினாலான அம்மன்கிற பேர். அதற்கு ஏற்றாற் போலவே அம்மன் பச்சை நிறத்தினாலவே ஜொலிக்கிறாங்க. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க வெளிப்பிரகாரத்தில் போயிட்டு மற்ற சன்னதிகளை பார்க்கலாம். கோயிலோட கொடிமரத்தை வணங்கிட்டு நந்தி தேவரையும் வணங்கிட்டு பலிபீடங்களை தாண்டி ஸ்ரீ மரகதீஸ்வரரை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். மரகதீஸ்வரர் மரகதத்தாலான ஈஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த பேருக்கு ஏற்றபடியே இங்கே இருக்கிற மரகதீஸ்வரர் பச்சை நிறத்தால் ஜொலிக்கிறாரு. சிவராத்திரி பௌர்ணமி தினத்தன்று வரும் ஒளிக்கற்று நேரடியாக சிவன் மேலே படும்னு இங்கே இருக்கிற பூசாரி சொன்னார். இங்கே இருக்கிற லிங்கம் பச்சை நிற மரகதத்தால் ஆனது போன்று அவ்வளோ ஒரு ஜொலிப்போடு தான் இருந்தது. நான் நேரடியாக பார்த்தபோது ரொம்பவும் பிரமிச்சு போனேன். மரகதீஸ்வரருக்கு பக்கத்திலேயே பாலதண்டாயுதபாணியோட சிற்பமும் இருக்குது. அவரையும் வணங்கிட்டு கோயில் உள்பிரகாரத்திலேயே மாணிக்க வாசகர், சுந்தரர் போன்றவர்களோட தனித்தனி சிலைகள் இருக்குது. இதோட ஒரு பக்கத்தில் காலபைரவருக்கு தனியாக ஒரு சிலை அமைப்பும் அதன் அருகிலேயே நவகிரக சன்னதியும் இருக்குது. அகத்தியருக்கு தனியாக ஒரு சிற்பம் அமைச்சிருக்காங்க. கந்த புராணம், திருமுறைப்பாட்டு போன்ற பாடல்களில் இந்த திருக்கோயில் பாடப்பட்ட அமைப்புகள் இங்கே செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு.
மற்ற தெய்வங்களோட சிற்பங்கள் எல்லாமே இங்கே வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதை நம்மளால் காட்ட முடியலை. கோயிலோட வெளிப்பிரகாரத்துள் கல்லாலான ஒரு கோட்டை சுவர் போன்ற அமைப்பாகவே இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயிலோட ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளவு சிறப்பாகவும் அவ்வளவு அழகாகவும் இருக்குது. கோயிலோட மேற்கூரை முதற்கொண்டு அனைத்தும் மிக நுண்ணிய சிற்பங்களாலே செதுக்கப்பட்டிருக்கு. இது பராமரிப்பே இல்லாமல் அழியும் நிலையில் இருந்ததால் அரசாங்கத்தோட மேற்பார்வையால் இப்போது புதிய கோயிலாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. இதையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, சிவசக்தி மலை அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத கோயிலோட பின்புறத்தில் போய் பார்க்கலாம். கோயிலோட பின்புறத்தில் போய் பார்க்குறப்போ இந்த கோயில் மலையை ஒட்டினா போலேயே இன்னொரு மலை அமைப்பும் இருக்குது. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது சிவன் மலைனா, மற்றொரு கோயில் மற்றொரு மலை அது சக்தி மலை. இது ரெண்டும் சேர்ந்து சமமாக இருக்கிறதுனால இந்த மலைக்கு சிவசக்தி மலைங்கிற பேர் வந்துச்சு. இந்த மலையை சுற்றி நிறைய தீர்த்தங்கள் இருந்திருக்கு. விஷ்ணு தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், இமய தீர்த்தம், தேவிசாரம், சர்ப்ப நதி, காவிரி நதி, கொண்டா நதி, இத்தனை தீர்த்தங்கள் இருந்தும் அது எல்லாம் காலத்தால் அழிஞ்சு போச்சு. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமான புளிய மரம், இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட புளிய மரங்கள் இருந்திருக்கு. அவை எல்லாமே இப்போது இல்லை. இப்படி புளிய மரங்கள் இருந்ததுனாலே இந்த மலைக்கு திந்திடி வனம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேரும் இருந்திருக்கு. தன்னிடம் ஆசி வாங்க வந்த சுந்தரருக்கு பொன்னாலான புளியங்காயத்தான் இறைவன் கொடுத்துருக்காரு. ஈ வடிவம் எடுத்த அகத்தியர் தன்னோட பழைய உருவத்தை பெறுவதற்காக கொண்டாமாரி நதி அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தில் குளித்து மறுபடியும் தன்னோட பழைய உருவத்தை எடுத்தாருங்கிறது இங்கே இருக்க ஸ்தல புராணம். அதிகபட்சமான ஸ்தல புராணங்களையும் வரலாற்று கதைகளையும் கொண்டிருந்தாலும் இப்போது அழிகிற நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த கோயில் அரசாங்கத்தோட மேற்பார்வையினால் மறுநிர்மாணம் பெற்று வருவது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த கோயிலோட சில புகைப்படங்கள்.